விஷால் அந்த ஊருக்கு புதுசா பள்ளிக்கூட ஆசிரியராய் வேலைக்கு வந்திருந்தான். அவன் கொஞ்சம் இரக்க குணமும் உடையவன். அவன் புலியூருக்கு வந்த நாட்கள் முதலே அந்த ஊரில் நிறைய மூட நம்பிக்கை இருந்து வருவதை கவனித்து வந்தான். ஏன் இந்த ஊர் மக்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று விஷால் பலமுறை யோசித்து பார்த்தது உண்டு. இப்படி ஒரு நாள் அவன் பள்ளிக்கூட விடுமுறை நாளில் ஊரை சுற்றி பார்க்க தொடங்கினான். அப்போது ஒரு குளத்தின் அருகில் அழகான பெண்ணை பார்த்தான். பார்த்த முதல் நொடியில் அவன் மனதை பறி கொடுத்தான். அந்த நேரம் பார்த்து சில பெண்கள் குளத்திற்கு குளிக்க வந்தனர். திவ்யாவை கண்டதும் காலையிலேயே இவள் முகத்தை பார்த்தாச்சா இன்னு விளங்கிடும் என்று தேவையற்ற பேச்சுக்களை பேசினார். உடனே திவ்யா அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு போய்விட்டாள். விஷாலுக்கு இங்கு என்னத்தான் நடக்கிறது என்று புரியாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். நாள்தோறும் விஷால் அந்த பெண்ணை தேடத் தொடங்கினான். ஒரு நாள் எதிர்பாராத விதமாய் அவன் காதில் ஏதோ பேச்சுக்கள் கேட்டது. அதோ வருகிறாள், ராசி இல்லாதவள், எல்லாரையும் முழுங்கியவள், இவள் முகத்திலா முழிக்க வேண்டும் என்று ஏதேதோ பேச்சுக்கள் கேட்டது. விஷால் குரல் வந்த இடத்தை நோக்கி திரும்பி பார்த்தான். அங்கே அவனது என்னவள் வந்து கொண்டே இருந்தாள். விஷாலுக்கு இந்த குழப்பத்திற்கான பதிலை யாரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள என்று யோசித்துக் கொண்டே இருந்தான். அந்த நேரம் ஒரு வயதான பாட்டி, என்னப்பா எங்கே போகிறாய் என்று வீட்டில் இருந்து விஷாலை பார்த்து கேட்டாள். விஷாலுக்கு தன் குழப்பத்திற்கான பதிலை இந்த பாட்டியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து பாட்டியின் அருகில் போய் உட்கார்ந்தான். பாட்டி, இன்னா போகிற? பெண்ணை கண்டதும் எல்லாரும் ஏதேதோ பேசுகிறார்கள். அப்படி அந்த பெண் என்ன தவறு செய்தாள் என்று விஷால் பாட்டியிடம் கேட்டான். அதற்கு பாட்டியோ, அந்த பெண் எந்த தவறு செய்யவில்லை. அவள் பிறந்ததை எல்லார் உயிரையும் காவு வாங்கத்தான், ராசி இல்லாதவள் என்று பாட்டி திவ்யாவை திட்டினாள். எதற்கு பாட்டி அந்த பெண்ணை திட்டுகிறீர்கள்? என்ன நடந்தது பாட்டி, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் என்று விஷால் கேட்டான். உடனே அந்த பாட்டி, அந்த பெண் பெயர் திவ்யா, ஊரில் உள்ள வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். அவள் பிறந்து சில நாட்களில் தாயை பறிகொடுத்து விட்டாள். உடனே அவள் அப்பா வீட்டில் வேலை செய்த பெண்ணை திருமணம் செய்தார். இப்படி சில வருடங்கள் கழிந்து ஒரு மாடு இவளை முட்ட வந்ததும் இவள் தந்தை அவளை போய் காப்பாற்ற சென்று அவர் மாடி முட்டி இறந்து விட்டார். ஆனால் சொத்து முழுதும் அவள் பெயரில்தான் இருக்கிறது. தனது தந்தை இறந்த பிறகும் அவளது சித்தி திவ்யாவை நன்றாக கவனித்து வந்தாள். நன்றாக படிக்க வைத்தாள். இப்போது ஒரு அரசு துறையில் வேலை செய்து வருகிறாள்.
ஊரில் இருந்தே ஒரு பையனை பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். திருமணம் முடிந்த ஒரு மூன்று மாதங்களில் அவள் கணவனும் இறந்து விட்டான். உடனே விஷால் திவ்யா கணவன் எப்படி இறந்தான் என்று கேட்டதற்கு பைக்கில் இருந்து கீழே விழுந்து விட்டான் என்று கூறிக்கொண்டு ராசி இல்லாதவள் அவள் கதையை கேட்காதே என்று பாட்டி கூறினாள். உடனே விஷால் பாட்டிக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். விஷாலுக்கு திவ்யா சித்தியின் மேல்தான் சந்தேகமாய் இருந்தது. ஒருவேளை சொத்துக்காக திவ்யா சித்தி தான் இத்தனை கொலைகளை செய்து இருப்பாள் என்று விஷால் நம்பினான். எப்படியாவது திவ்யாவிடம் நாம் பேச வேண்டும் என்று விஷால் முடிவு எடுத்தான். வழியாய் திவ்யாவை சந்தித்தான். ஒரு மூன்று தடவை விஷால் பேச போன பிறகும் திவ்யா பேசாமல் போய்விட்டாள். நான்காவது தடவை திவ்யாவிடம் தனது மனதில் உள்ளதை சொல்லிவிட்டான். திவ்யா அதற்கு நான் ராசி இல்லாதவள், என்னிடம் இது பற்றி பேசாதீர்கள், உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, அதை போய் பாருங்கள், என் வாழ்க்கையை தீர்மானிக்க எனக்கு தெரியும் என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள். விஷால் ஒரு ஆறு மாதங்கள் திவ்யா பின்னாடி அலைந்து எப்படியோ திருமணத்திற்கு சம்மதித்தாள். ஊரில் உள்ளவர்கள் எல்லோரும் விஷாலிடம் இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் தன் பெற்றோரை எதிர்த்து திவ்யாவை திருமணம் செய்தான். திவ்யாவை திருமணம் செய்த பிறகு விஷால் அவர்கள் வீட்டிலேயே தங்கினான். ஆனால் திவ்யா சித்தியின் நடவடிக்கையில் தான் ஏதோ மாற்றம் தெரிந்தது. திவ்யா சித்தியை தீவிரமாய் விஷால் கண்காணித்தான். விஷாலுக்கு எல்லா உண்மையும் புரிந்து விட்டது. சொத்துக்காகத்தான் இத்தனை கொலைகள் என்று புரிந்து கொண்டான். வீட்டில் வேலைக்காரியாய் பணிபுரிந்த சிவகாமி சொத்திற்காக திவ்யா பிறந்த சில நாட்களில் அவள் முகத்தில் தலைவாணியை வைத்து அமுக்கி கொஞ்சிவிட்டு அபிராமி இடத்திற்கு வந்தாள். அடுத்து இவளை பற்றி எல்லா உண்மையையும் திவ்யா அப்பாவிற்கு தெரிந்தது. மாடு வைத்து முட்டி கொஞ்சி விட்டாள். திவ்யாவிற்கு திருமணத்திற்கு பிறகு அவள் கணவன் விருப்பத்துடன் யாருக்கு வேண்டும் என்றாலும் அந்த சொத்தை கொடுக்கலாம் என்று அந்த உயிலில் இருந்தது. இதற்கு திவ்யா கணவர் சம்மதிக்கவில்லை என்று ஆளை வைத்து ஆக்சிடென்ட் நடந்தது போல அவனை கொஞ்சி விட்டனர். இது எல்லாமே திட்டமிட்ட கொலை. ஆனால் அதை நார்மலாய் நடந்தது போல செய்து விட்டனர். எல்லாவற்றையும் முதலில் திவ்யாவுக்கு ஆதாரத்துடன் விஷால் நிரூபித்தான். அடுத்து திவ்யா சித்தி வாயாலே ஊரில் உள்ள எல்லாருக்கும் உண்மையை புரிய வைத்தான். எந்த ஊர் மக்கள் வாயால் இவள் ராசி இல்லாதவள் என்று சொன்னார்கள் அவர்களை இப்போது ஊரில் எந்த நல்ல காரியம் நடந்தாலும் திவ்யாவை தான் முதல் மரியாதையுடன் அழைப்பார்கள். திவ்யா இப்போது தன் கணவன் இரண்டு குழந்தைகளுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறாள். சிவகாமி சொத்து கிடைக்காத ஏக்கத்தில் பைத்தியம் பிடித்து தெரு தெருவாய் அலைந்து திரிகிறாள்.